எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்னைக்கு கானல் அமீரகம் போன வருஷம் நடத்தின பரிசு சிறுகதை போட்டியில பரிசு பெற்ற கதைகளோட தொகுப்பு, அதை பத்தி பேச போறேன். முதல் கதை வந்து சிலுவையை சுரண்டி தின்றவர்கள். அது முதல் பரிசு பெற்ற கதை. அந்த கதையை பத்தி சொல்ல ஆரம்பிக்கணும்னா, அது வந்து ஒரு கடல் சார்ந்த ஒரு கிராமத்துல இருக்கிற அதை பத்தின அந்த இடத்துல அந்த கதை ஆரம்பிக்கிறது. கடல் சார்ந்த கிராமம் ஒண்ணுத்துல அந்த கதை வந்து ஆரம்பிக்கிறது. அந்த கிராமத்துல இருக்கிற மக்களை பத்தி எப்படின்னா, அவங்க வந்து அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கோயில்ல இருக்கிற அந்த சிலுவையை சுரண்டி கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா தங்களோட பிரார்த்தனைகள்லாம் நடந்துரும் அப்படின்னு யோசிக்கிற அளவு ஒரு வெள்ளந்தியான ஒரு மக்கள். அந்த மக்கள்ல ஒருத்தன் தான் வந்து அந்த கதாநாயகனான அந்த வின்சென்ட்டுங்கிற கேரக்டர். அவன் எப்படி அப்படின்னு சொன்னா, அவன் வந்து அவனுக்கு ஒரு அவன் வாழ்க்கையில அவனோட கடந்த கால பாதைகள்ல அவன் நிறைய தோல்விகளை சந்திச்சவன். அவன் வந்து ஒரு கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுண்டு, கிடைக்கிற வேலையை செஞ்சுண்டு, கிடைக்கிற இடத்துல தூங்கிண்டு, யார் வீட்டுல சாப்பாடு போடுறாங்களோ அந்த மாதிரி அவனோட வாழ்க்கைய ஒரு போக்கின்னு இருக்கான். ஒரு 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 இன்ட்ரெஸ்டடா ஒன்றும் வாழல அவன். ஒரு துயர் கடந்த காலத்துல அவனுக்கு ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, அதுல அவனோட மனைவி இறந்துடுறாங்க, குழந்தை இறந்துடுறது. அதெல்லாம் கதையில ஒரு பெருசு இதுவா வர்றது கிடையாது. அதனால அவன் இப்படி ஒரு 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 விரக்தியோட ஒரு ஏதோ ஒரு அந்த நாள் கழியணும் அப்படிங்கிற மாதிரி அந்த வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கிறச்சு. அவனுக்கு அந்த ஊர்லயும் ஒரு பொண்ணு அவனுக்கு வந்து மறுபடியும் ஒரு காதல் அவனுக்கு வந்து அந்த ஒரு ஒருத்தி வந்து அவனை லவ் பண்ற காதலிக்கிறா. அப்படி இருக்கிறச்சே அவனுக்கு அதை வந்து அவனுக்குள்ளேயும் அவன் அந்த அந்த ஆசைகள் அவனுக்கு அவ பேர்ல இருந்தா கூட அதை வந்து தான் ஏற்கனவே ஒரு தான் இதுக்கு தகுதியானவன் தானா, தன்னை இதுக்கு வந்து இது பண்ணிக்க முடியுமா நம்ம அப்படிங்கிற ஒரு அந்த விரக்தி மனப்பான்மையில அவனால அதை வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவனுக்கு ஆக்சுவலி அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த இதை அப்படி போயிட்டே இருக்கு. அவனுக்கு வந்து அந்த பழைய அவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு அந்த மனைவியோட ஞாபகங்கள் வருது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த எண்ணங்கள் துருப்பிடிச்சு போய் அவனுக்கு இவன் மேலேயும் ஒரு ஆசைகள் வருது. கடைசியில வந்துட்டு அந்த கல்யாணம் வந்து அவ நடந்துதா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த கதையோட ஒரு முடிவு. அது வந்து இந்த கதை பூரா எனக்கு ஒண்ணு இந்த கதை வந்து ஒரு அழகான காதல் கதையா தோணிது. ஏன்னா அந்த கதை முழுக்கவே அந்த காதல் வந்து ஒரு மெல்லிய இழ மாதிரி அழகா அந்த உணர்வு வந்து கடத்தப்பட்டுட்டே இருந்தது அந்த கதையில. அது இல்லாம எனக்கு வந்து இந்த கதை வந்து இந்த 90ஸ்ல வர அந்த கடலோர கவிதைகள் சினிமாவை எனக்கு வந்து ரொம்ப ஞாபகப்படுத்திட்டு. ஏன்னா இதுல அந்த கிராமம் பேர்லாம் சொல்லப்படலை, ஆனா எனக்கு என்னமோ அந்த சத்யராஜ் கேரக்டரை நான் வந்து இதுல ரொம்ப லிங்க் பண்ணேன். ஏன்னா இதோட முடிவும் வந்து ஒரு சர்ச்சில் தான் முடியறது இந்த கதையோட முடிவு. அந்த சினிமாலையும் அது வந்து சர்ச்சில் தான் முடியும். அந்த சத்யராஜ் கேரக்டரும் வந்து வந்து ரொம்ப வந்து லவ் இருக்கும், ஆனா நம்ம இதுக்கு தகுதியானவங்களா, நம்ம ஒண்ணுமே வெட்டியா இருக்கோமே ஒண்ணு அப்படின்னு ஒரு யோசனையிலேயே அந்த 90ஸ்ல பார்த்தா நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். நம்ம நிறைய ஹீரோக்கு ஆசை இருக்கும், ஆனா சொல்லவே மாட்டாங்க. நம்ம முரளி அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனா எனக்கு அந்த முடிவும் இது வந்து அந்த அந்த நினைவுகளை எனக்கு ரொம்ப இந்த கதை கொடுத்தது. ஏன்னா அந்த கடலோர கவிதைகள் சினிமா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படம் தான். அந்த நினைவுகளை எனக்கு இதை கொடுத்ததுனால இந்த படம் இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரெண்டாவது கதை வந்து நான் எனக்கு ரொம்ப முக்கியமா பேசப்பட வேண்டிய கதை வந்து இந்த அரவான். இது வந்து ஒரு கணவன் மனைவி ரெண்டே கேரக்டர் தான் இந்த கதையில. அதுல வந்து கணவன் வந்து திடீர்னு வந்து டிசேபிள்டு ஆயிடுறாரு. அவரால் வந்து எல்லாத்துக்கும் இன்னொருத்தரோட ஒரு உதவியை நாடுற அளவு பேசக்கூட முடியல அவரால். எல்லாத்துக்கும் ஒரு இன்னொருத்தரோட உதவியை நாடுற அளவு அவருக்கு ஒரு உடம்பு சுகம் இல்லாம போயிடுறது. அவங்க வந்து புதுசா காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிட்டவங்க. அவங்க ஒரு வருஷ காலமா இந்த பிரச்சனை தொடர்ந்துன்னு இருக்கு. அவரால் வந்து எல்லாம் ஒரு சேர்லயே உட்கார்ந்து அவருக்கு சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து ஒய்ஃப் தான் வந்து செய்ய வேண்டியிருக்கு. இந்த மாதிரியே போயின்னு இருக்கிறச்சு. இது ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷ காலமா இதே மாதிரி தொடர்றப்போ அந்த மனைவிக்கு வந்து ஒரு சலிப்பு தட்டுறது. என்னடா இது, நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா இதே வேலையை சாப்பாடு கொடுக்கறது, அவரை கவனிக்கிறதுன்னு நமக்குன்னு ஒரு வாழ்க்கையே இல்லாம இதையே ஒரு மெக்கானிக்கலா செஞ்சுட்டே இருக்கோமே அப்படின்ற ஒரு யோசனை அவருக்கு தட்டுச்சு. அவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து நம்ம விலகினாதான் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வருது அவங்களுக்கு. அப்போ வந்து அவங்க அவங்க வாய் மொழியாவே வந்து கணவன் கிட்ட சொல்றாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டே அது பண்ணிட்டே வந்து நான் வந்து விவாகரத்து வாங்கிக்கலான் இருக்கேன், ஏன்னா எனக்கும் ஒரு உணர்ச்சிகள் இருக்கு, எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், நான் சொல்றேன் என்னோட ஒருத்தர் ஆர்கியூ பண்ணணும், நான் சொல்றது ஒருத்தர் கேட்கணும், எனக்கும் ஆசைகள் இருக்கு, உணர்வுகள் இருக்கு, ஆனா நீயும் உடம்பு ஏந்துக்கிறதா எனக்கு தெரியல, இது என்னவோ கண்டினியூஸா இந்த மாதிரி ப்ராசஸே போயின்னு இருக்கு, நம்ம வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை இது பண்ணிட்டு நான் வந்து வெளியில போயிடலான் இருக்கேன், நீ வந்து உங்க அப்பா நல்ல வசதியானவர் தான், நான் இல்லாட்டியும் நான் ஆள் போட்டு ஏதாவது கவனிச்சுப்பீங்க நீங்க, அது எனக்கு இதுவா இருக்கு அப்படின்னு. நான் காதல் கல்யாணம் பண்ணிட்டவங்க, இவளுக்கு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப என்னை மட்டியே எனக்கு நினைக்க இதுவா தான் இருக்கு, ஆனா எனக்கு வேற வழி இல்லைங்கிற மாதிரி அந்த கேரக்டர் பேசுறது. ஆனா அவன் பேர் இந்த அரவான் அப்படிங்கிறதுனால அந்த கேரக்டர் வந்து ஒரு அறத்துல வந்து அதாவது வந்து அவ்வளோ நல்லவன், அவ்வளோ ஒரு அன்பான ஒரு கணவன் அவளுக்கு. அப்ப அவன் என்ன செய்யறான், அதுக்கும் அவன் முகத்துல எந்த சலனமும் இல்லாம சரி போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி தான் வழி அனுப்புற மாதிரி வருது. அவ அந்த கேரக்டர் வந்து அந்த மனைவி கேரக்டர் வந்து அந்த வீட்டை விட்டு போய் தான் நினைச்ச மாதிரி ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்ந்தாளா இல்ல அவனுடைய சேர்ந்திருக்காளாங்கிறதா அந்த ஒரு கதையோட முடிவு. அது வந்து இது எப்படின்னா இது வந்துட்டு அது வந்து எனக்கு என்ன தோணிட்டுன்னா இந்த கதைகள் வந்து என்னை பல விதமா வந்து சிந்திக்க வச்சது இந்த கதை. ஏன்னா நம்ம வந்து அன்பே உருவமான ஒரு கணவன், அதனால அவ வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு எல்லா வித அவளுக்கு அவ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், ஆனா அந்த ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு அவ வந்து அவ்வளோ யோசிக்கிறா. எனக்கு என்னமோ இது கணவன் மனைவி உறவுல விட ஒரு அம்மா பொண்ணு உறவு, அம்மா பையன் உறவு, எந்த உறவுலையுமே நம்ம அதீத அன்பை வந்து எதிர்த்தரப்போட அந்த ஒரு சுதந்திரத்தை வந்து கட்டுப்படுத்திடுறதோ அப்படின்னு எனக்கு இது வந்து எனக்கு ரொம்ப தோணித்து. இந்த கணவன் மனைவி உறவு தானே இல்லை, நான் நிறைய அன்பை கொடுக்குறேன், கேர் கொடுக்குறேங்கிறப்ப நம்ம எதிர்த்தரப்ப வந்து கொஞ்சம் அவங்களோட ஒரு இதை கட்டுப்படுத்திடுறோமோ அப்படின்னு எனக்கு இன்னும் இந்த கதை என்னை பல பரிமாணங்கள்ல என்னை கொஞ்சம் யோசிக்க வச்சுது. அந்த விதத்துல நான் இதை ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான கதையா பாக்குறேன்.
அப்புறம் இது மூணாவது கதை வந்து வாழ்க்கையினும் நதியினிலே. இந்த கதை வந்து எனக்கு வந்து ஒரு யதார்த்தத்துக்கு ரொம்ப கிட்ட வந்தது இந்த கதை. இது எப்படின்னா, இது வந்து ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுற ஒரு இளைஞனோட ஒரு முதல் நாள் ஆம்புலன்ஸ் ஓட்டுறவரோட ஒரு கதை. அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு பர்மனன்ட் உத்தியோகத்துக்கு அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சேர்றான் அந்த பையன். அவன் ஏற்கனவே ஒரு கேப் ஓட்டியிருக்கிறவன், அடுத்தது அவனுக்கு இது அரசாங்க உத்தியோகங்கிறதுனால இந்த வேலையில சேர்றான். அவனோட முதல் நாள் அனுபவம். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்கிறதே யோசிச்சிருக்க மாட்டோம். மேபி கோவிட் டைம்ஸ்ல நம்ம அதை கொஞ்சம் யோசிச்சிருப்போமா இருக்கும் ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்களை பத்தி. ஆனா அவனோட முதல் நாள் அனுபவம், அவன் ஒரு இளைஞன். அப்ப அவன் ஓட்டுறப்போ என்ன செய்யறான், அவனுக்கு எடுத்த எடுப்புல என்ன ஆகுது, ஒரு குழந்தை வந்து ஒரு ஏற்கனவே 2 தடவை ஹார்ட் சர்ஜரி ஆயிருக்கிற குழந்தை அந்த ஆம்புலன்ஸ்ல முதல் முதல் தரமா ஏறுறது. அவனுக்கு அப்படியே அதை பாக்கறச்சே அந்த பச்சை குழந்தை அந்த இதுல அவனுக்கு ஒரு ஒரு இது அவன் கொஞ்சம் இதுவாயிடுறான், அவன் தொய்ஞ்சு போயிடுறான் அவன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு தலைக்கவசம் அணியாம ஒரு இளைஞன் வந்து அடிபட்டு ஏத்துறாங்க அந்த ஆம்புலன்ஸ்ல. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஆடையெல்லாம் சரியில்லாம ஏதோ புதருக்குள்ள ஒரு கிடக்கிற ஒரு பொண்ணை வந்து ஏத்துறாங்க. இது அந்த மாதிரி ஊத்தி அதுக்கப்புறமும் அவனுக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லை. இந்த முதல் நாள் ஒரே இந்த மாதிரி ஒரு இந்த கேஸா வருது. ரொம்ப நொடிச்சு போயிடுறான், நொஞ்சு போயிடுறான். அவன் வந்து நான் வேலையே விட்டுற போறேன் அப்படின்னு வீட்டுல வந்து சொல்றான். நாம வருமானத்தை நம்பிதான் அந்த குடும்பம் இருக்கு அப்படிங்கிறச்சு. அவன் அம்மா சொல்றா, பிறப்புறச்சையே நமக்கு இறக்குற நாளும் குறிக்கப்பட்டிருக்குப்பா, இதுக்கெல்லாம் நீ சலனப்படாத, உன்னை நம்பிதான் நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம், இந்த வீட்டுல நம்ம 3 பேர் சாப்பிட்டாகணும், இது அரசாங்க உத்தியோகம், இதை விட்டுறாத அப்படிங்கிறான். இப்படி இருக்கிறச்சே அவனுக்கு வந்து ஒரு நாள் வந்து சரி நம்ம அந்த குழந்தை அவனுக்கு முதல் முதல்ல அந்த முதல்ல ஏறுற அந்த குழந்தை அந்த முதல் நாள் அவனுக்கு அதை மனசை வந்து இது பண்ணிட்டே இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கு. ஏதோ ஒரு தலையெழுத்தேன்னு அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான் அவன். அப்படி இருக்கிறச்சே அவன் என்ன, ஒரு நாள் அந்த குழந்தைய போய் நம்ம அந்த வீட்டை போய் பார்த்துட்டு வருவோம், அது என்ன மாதிரி இருக்கு அப்படின்ட்டு அந்த விலாசத்தை எப்படியோ தேடி அந்த ஹாஸ்பிட்டல் அட்ரஸை கண்டுபிடிச்சு நேரா அங்க போறான். அங்க போனா அவனோட நினைப்புகளுக்கு விரோதமா அந்த வீட்டுல பார்த்தா அந்த குழந்தையோட படம் மாட்டிருக்கு அந்த வீட்டுல. யாரு என்னங்கிறா, நான் தாம்மா ஆம்புலன்ஸ் ஓட்டினேன் அன்னைக்குன்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். படுத்தின்டா பார்த்தா அந்த அம்மா வந்து கர்ப்பமா இருக்காங்க. அடுத்தது வந்து ஒரு 5 மாசம் இருக்கும் போல இருக்கு. இப்படி ஒரு 6 மாசம் ஓடிடுறதுன்னு வச்சுக்கோங்க வேலைக்கு சேர்ந்து. 6 மாசத்துல படிச்சா அந்த அம்மா வந்து கர்ப்பமா இருக்காங்க மறுபடியும். நீ அந்த அவங்களோட அம்மா வந்து நீ சாப்பிடணும், இதை சாப்பிடு, நேரத்துக்கு சாப்பிடு, அப்பதான் இந்த குழந்தையாவது நன்னா இருக்கும், அது இதுங்கிறாங்க. அவங்க சாதாரணமா சிரிச்சுண்டு ஒரு மாதிரி ஜாலியா அடுத்த ஒரு வர வர இதை வரப்போற இதை வந்து ரொம்ப ஆவலா எதிர் அந்த நினைவு. அவங்க கஷ்டங்கள் இருக்கு, ஆனா கூட அவங்க அதோடய தேங்கிடல. அப்ப அவனுக்கு வந்துட்டு இவன் என்ன, இவனுக்கு ஒண்ணுமே புரியல, இவன் வேற ஏதோ ஒரு எதிர்பார்த்து போறப்போ ஒரு துக்கத்துல இருப்பாங்க. அது மாதிரி ஒரு சாதாரண ஒரு வீடா இருக்கிறச்சேதான் அவனுக்கு வந்து ஒரு ஒரு அம்மா சொன்னது ஒரு வெளியில வந்து யோசிக்கிறான். ஸோ அம்மா சொன்னது எவ்வளோ கரெக்டு, வாழ்வோ தாழ்வோ, துக்கமோ சுகமோ, நல்லதோ கெட்டதோ, பிறப்போ இறப்போ, எதுவா இருந்தாலுமே அது அப்படியே நம்மளுக்கு அப்படியே அது கடந்த அந்த வாழ்க்கை நதி மாதிரி அப்படியே அந்த ஓட்டத்துல நம்ம மனுஷ வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கணும். அப்படியே நம்ம தேங்கி ஒரு இடத்துல நின்னுடக்கூடாதுன்ட்டு அவனுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு இது கிடைக்கிறது, ஒரு திருப்பம் மாதிரி கிடைக்கிறது. அப்புறம் வந்துட்டு அவன் வந்து அதுக்கப்புறம் அவன் பாட்டு வண்டி ஓட்டிகிட்டே இருக்கான், ஒரு எந்த சலனமும் இல்லை. இது வந்து யதார்த்தத்துக்கு ரொம்ப எனக்கு வந்து இந்த கதை டச் பண்ண மாதிரி இருந்தது. அதனால எனக்கு இந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நாலாவது வந்து பேய் கதை. யூஸ்வலா அது ஹாரர் கதை வந்து எனக்கு அவ்வளோ என்னைக்குமே படிக்க மாட்டேன். ஆனா வந்து ஓகே அவ்வளோ படிக்க மாட்டேன். ஆனா வந்து டு my surprise இந்த கதை வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இது எப்படின்னா, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையில வந்து சில அமானுஷ்யங்கள் நடக்கிறது. யார் போனாலும் வந்து ஒரு சிலர் சாகுறாங்க, ஒரு சிலர் பொழைக்கிறாங்க. அது அந்த மாதிரி ஒரு அரண்மனையா இருக்கு. நல்ல திக் ஃபாரஸ்ட், அதுக்குள்ள இருக்கிற ஒரு அரண்மனை இது. அப்படி இருக்கிறச்சே பார்த்தா அதுல வந்து இதுல என்னதான் அப்படி அமானுஷ்யம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இளைஞர்களுக்கு ஒரு நல்லா ஒரு ரொம்ப ஒரு மனசு வந்து ஆசையா இருக்கு, என்னதான் அதுல இருக்கு, நம்மளும் போய் அதை வந்து ஒரு தடவை பார்த்து நம்ம வெற்றிகரமா வெளியில வர முடியுமான்னு பார்க்கலான்ட்டு அதை பத்தி யாரெல்லாம் அதுல போய் இருந்தவங்க உயிர் வந்து பொழைச்சாங்க, யாரெல்லாம் வந்து அங்கேயே செத்தாங்கன்னு இப்படிலாம் அதை பத்தி நிறைய ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் நிறைய கலெக்ட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாள் நைட்டு போறாங்க. அந்த வனத்தை பத்தின அந்த வர்ணனைகள்லாம் அந்த கதையில வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அந்த பிரயாணம் அவங்க போறது, அந்த அரண்மனைக்கு ரீச் ஆகுறது, இதுதான் அந்த கதையே. ஆக்சுவலி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு எல்லாமே. அப்புறம் அந்த அந்த அரண்மனைக்குள்ள போறாங்க. அவங்க கிட்ட ஆல்ரெடி சில அந்த அரண்மனையை பத்தில சில சித்தர் க்ளூஸ் எல்லாம் இருக்கு அவங்க கிட்ட. அதனால அந்த சித்தர் க்ளூஸோட ஹெல்ப்போட அவங்க ஒவ்வொரு ஃபார்வர்டா போயிட்டே இருக்காங்க அந்த ரூம்ல, ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும். அப்ப வந்து அது கடைசியில கடைசி முடிவு வந்துடுறது, அவங்க ரெண்டு பேரும் உயிரோட வந்தாங்களா அந்த அரண்மனையில யாரும் ஒருத்தன் செத்தானா ஒருத்தன் வெளியில வந்தானா அப்படிங்கிறது அந்த கதையோட ஒரு இது. பார்க்க போனா இந்த கதை வந்து எழுதியிருக்கிற விதம் வந்து ரொம்ப வந்து அந்த கிராஃப்ட் வந்து ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த கதையில. ஆக்சுவலி இந்த கதையில வந்து பேய்க்கும் கால் இல்லை, கதையிலயும் கால் இல்லை, கதைக்கும் இல்லை, இது எதுக்குமே கால் இல்லை இந்த படத்துல. ஆனா இதுல ஒரு சிறப்பான அம்சம் என்னன்னா, யார் இதை படிச்சு முடிக்கிறீங்களோ இம்மீடியட்டா நீங்க முதல்ல இருந்து மறுபடியும் இந்த கதையை ஆரம்பிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த கதையில இருக்கு. அந்த கிராஃப்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது இந்த கதை. இது முடியிறப்பதான் நமக்கு அது வந்து ஒரு ஓ இந்த மாதிரி ஒரு விஷயமா அப்படின்ட்டு நம்ம மறுபடியும் அந்த கதையை படிக்க ஆரம்பிக்கிறப்போ இன்னும் அது நம்மளை நன்னா வந்து இதுவாக்குறது அந்த கதை. அதனால இந்த கதை எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதை எழுதியிருக்கிற விதம், அவங்க அப்ரோச் பண்ணியிருக்கு நல்லா இருந்தது இந்த கதை. அஞ்சாவதா நான் படிச்சது வந்து வாதிப்பு. அது வாதிப்புன்னா எனக்கு வந்து அது என்ன அர்த்தம்னே எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் வாதிப்புங்கிற வார்த்தை நான் கேட்டதே கிடையாது. ஆனா இது வந்து அது படிச்ச அப்புறம் கூகுள் பண்ணி பார்த்தப்பதான் துன்பம்னு தெரிஞ்சது எனக்கு. இது வந்து ஒரு ஃபேமிலி இதுதான். ஒரு அம்மா வந்து குழந்தைய வந்து அப்பா வந்து ஊதாரித்தனமா இருக்கிறதுனால, ஒழுங்கா குடும்பத்தை கவனிக்காதனால சின்ன வயசுலயே பையனை தூக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்து தன்னோட சொந்த முயற்சியில அந்த பையனை நல்லா வளர்த்து, அந்த பையனும் மிடில் ஈஸ்ட்ல நல்லா சம்பாதிச்சு ஊர்ல ஒரு பெரிய வீடு கட்டி எல்லாம் பண்ணிடுறாரு. அப்போ ஒரு ஆள் வந்து அங்க அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போறப்போ அப்புறம் தெரிஞ்சுக்கிறான் அந்த பையன், அதுதான் தன்னோட அப்பா. அவரு ரெண்டாம் கல்யாணம் ஏதோ பண்ணி அவரும் வந்து இன்னும் சரி வரல, ஒரு தெருவுக்கு வந்துட்டாரு அவரு. அப்புறம் அவருக்கு மேபி ஒரு ஆசை இருக்கலாம் போல இருக்கு, இவங்க கிட்ட மறுபடியும் சேர்ந்துக்கலாம், பையன் நல்லா செட்டில் ஆயிடும், அவங்க குடும்பம் நல்லா வந்துருது அப்படின்னு. அப்புறம் ஒரு 2-3 சந்தர்ப்பங்கள்ல அம்மாவும் வந்து நீ அவங்களுக்கு புடவை, அவருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு அப்படிங்கிறாங்க. அவங்க ஹஜ்ஜு போறதுக்கெல்லாம் பிளான் பண்றாங்க அம்மாவும் பிள்ளையும். இப்போ நீ அவருக்கு வந்து துணிமணி எடுத்து கொடுப்பா அப்படிங்கிறாங்க, நீ போய் அவர்கிட்ட பேசிட்டு வா அப்படிங்கிறாங்க. இப்படி எல்லாம் அம்மா சொல்றாங்க. இப்படி அம்மா சொன்ன உடனே இவன் வந்து ஓகே, நம்ம அம்மா வந்து மறுபடியும் அவங்களோட சேர்றதுக்கு தான் ஒரு வேளை ஆசைப்படுறாங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் நினைக்கிறான். அது அம்மாட்டையும் ஜாடையா கேட்கறான். அதுக்கு அவங்க அம்மா வந்து கீழே விழுந்து கொட்டின எண்ணெய் கொட்டினது தான், இனி அதெல்லாம் எந்த காலத்துலயும் இது பண்ண முடியாது. ஏன்னா அவங்க இது பண்றப்பயே வாழா வெட்டியா அந்த ஊர் பார்த்துருக்கு. ஆனாலும் அவங்க நான் சின்ன வயசுல அந்த எடுத்த டெசிஷன் கரெக்ட் தான், நீ அப்பப்ப நீ வந்து இது கொடுத்துட்டு வா, அதுக்காக அவரை நான் வந்து சேர்த்துக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு அந்த லேடியோட அந்த உறுதி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை தவிரவும் நிறைய கதைகள் இதுல நல்லா இருந்தது. ஆத்தாங்கிற கதை நல்லா இருந்தது, பானை நல்லா இருந்தது, கோமாளி சிலை நல்லா இருந்தது, வதம் நல்லா, அணங்கு ஒரு மூட நம்பிக்கையை பத்தி எனக்கு அதாவது ஒரு ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா கதைகளுமே ஆக்சுவலி இது ஒரு வந்த கதைகள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள் அப்படிங்கிறதுனால எல்லா கதைகளுமே நல்லா இருந்தது. அவசியம் நீங்க எல்லாரும் புத்தகத்தை காசு வாங்கி படிக்கணும்.